அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பிதா என்று அழைக்கிறார்கள். பிதா என்றால் அஹ், பிதா என்றால் தந்தை என்று பொருள். இதை பற்றி விளக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் வந்து பிதா என்று அழைத்திருக்கிறார்கள். பிதா என்றால் தகப்பன் என்று அர்த்தம். அப்ப ஈசா நபி வந்து அல்லாஹ்வை தகப்பன் அழைக்கலாமா, அல்லாஹ்வுக்கு மகனா அவரு என்று கேட்கிறாங்க. இது முதல் மேட்டர் நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். ஈசா நபி அல்லாஹுவை பிதா என்று அழைத்ததாக குர்ஆனில் சொல்லப்படவில்லை. ஈசா நபி அல்லாஹ்வை பிதா என்று அழைத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. அவங்க பைபிளில் இருக்கிற முதல் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னது, நம்ம குர்ஆன்ல இருந்தா தான் அப்படி அழைக்கலாமா அப்படின்னு கேட்கணும். அவங்க அல்லாஹ்வை எப்படி அழைத்தாங்கன்னு கேட்டா ரப்பு என்று அழைத்தார்கள், இறைவா என்று ரட்சகன் என்று அழைத்தார்கள் அப்படிங்கிறது தான் குர்ஆன்ல இருக்கே தவிர ஈசா நபி அவர்கள் அல்லாஹ்வை என் தந்தையே பிதாவே என்று அழைத்ததாக நம்முடைய வேதத்திலும் நம்ம தூதருடைய வார்த்தையிலும் காணப்படவில்லை. ஆனால் பைபிள்ல பைபிளுடைய புதிய ஏற்பாட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஈசா நபி அவர்கள் அல்லாஹ்வை கர்த்தரை சொல்லும் பொழுது பிதா தந்தை என்று அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, பிதாங்கிற வார்த்தையை சொல்லி இருக்கிறார்கள் வருகிறது. அதுல கூட ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறது, மூல மொழி அவங்கள்ட்ட இல்ல. மூல மொழி என்ன இல்ல அவங்கள்ட்ட கிடையாது. மொழிபெயர்ப்பு தான் வச்சு கொண்டிருக்கிறார்கள். பைபிளை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஹிப்ரு மொழியில அது அருளப்படுகிறது. அந்த ஹிப்ரு மொழியில அந்த பைபிளை அவங்கள்ட்ட வச்சிருக்கிறாங்களான்னு கேட்டா ஹிப்ரு மொழியில கிடையாது. ஹிப்ரு மொழியிலிருந்து கிரேக்க மொழிக்கு மொழிபெயர்த்து கிரேக்க மொழியிலிருந்து தான் இன்னைக்கு எல்லாமே மொழிபெயர்க்கப்பட்டு இருக்கிறது. ஹிப்ரு காணாம், மொழிபெயர்ப்புக்கு இருந்து மொழிபெயர்ப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால மூல மொழியில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பிதாங்கிறது இருக்க வாய்ப்பே கிடையாது. கடவுளுங்கிற அர்த்தத்துக்கு உள்ளதான் மொழிபெயர்க்கிற எவனோ தப்பா பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறது விளங்கி கொள்ளணும். ஏன் இப்படி விளங்குறோம் என்று சொன்னால், இந்த பிதாங்கிற சொல்லு ஈசா நபி வந்து அல்லாஹ்வுடைய மகன் சொல்றதுக்காக இவங்க பயன்படுத்துறாங்க. ஆனால் பைபிள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, ஈசா நபிக்கு மட்டும் இல்ல. அதாவது எப்படி வருதுன்னு கேட்டா ஈசா நபி சொன்னதாக பைபிள்ல வருது. அதாவது என்னுடைய பிதாவும் உங்களுடைய பிதாவும். ஈசா நபி எப்படி சொன்னாங்களா, என்னுடைய பிதா உங்களுடைய பிதாவும் என்ன அர்த்தம், நமக்கு ஒரு பிதாவாயிடுறாரு. இப்ப நம்மளும் கடவுளுடைய குமாரன் ஆயிடுறோம், பேசிக்கா உடைஞ்சு போயிருது. அப்ப அந்த இடத்துல என்ன அர்த்தம் செய்யறோம், இது பிதாவா இருக்க முடியாது, இறைவன் கர்த்தர் என்கிற சொல்லுதான் மூலத்துல இருந்திருக்கும், இவர்கள் மூலத்தை தொலைத்து விட்டார்கள், அதனால இந்த குழப்பம் வந்திருக்கிறது என்பதை நம்ம நினைஞ்சிருக்கிறோம், விளக்கி இருக்கிறோம். இது சம்பந்தமா நீங்கள் கூடுதல் விளக்கம் அறிந்து கொள்ள விரும்புனீங்கன்னு சொன்னா, இயேசு இறை மகனா அப்படின்னு நம்ம ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறோம். அதுல வந்து இந்த பிதாங்கிற சொல்லு யார் யாரெல்லாம் சொல்லி இருக்கிறா இது இயேசுவுக்கு மட்டும்தான் உள்ளதா? எந்தெந்த நபிமார்களுக்கெல்லாம் பிதா இந்த பிள்ளைங்கிற வார்த்தைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது, அதை வைத்துக் கொண்டு பிதாவுடைய அர்த்தம் என்ன என்பதையும் தகுந்த ஆதாரத்தோட அந்த புஸ்தகத்தை நினைஞ்சிருக்கிறோம், விளக்கி இருக்கிறோம். இயேசு இறை மகனா, அதுல பாத்துக்கிறோங்க. ஆனா நமக்கு குழப்பம் கிடையாது, முஸ்லிம்களுக்கு குழப்பம் கிடையாது. முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் குரான்ல எங்கேயுமே அல்லாஹ் வந்து தந்தைங்கிற வார்த்தையை கொண்டு அழைக்கப்பட்டதே கிடையாது. ஹதீசுகள்லயும் அது மாதிரி கிடையவே கிடையாது. இறைவன் எஜமான், அடிமை தான். நம்ம அடிமை, அவன் எஜமான், அப்படித்தான் நம்ம குரான்ல இருக்கிறது. நம்மளோட குழப்பம் கிடையாது. அவங்க அப்படி எழுதி வச்சிருக்கிறாங்க.